இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை, மாதத்துடைய மூன்றாவது சனிக்கிழமை. தாய் இன்றி வெற்றியில்லை, தாய் இருக்க தோல்வியில்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து நம் ஆனைமலை ஆரோக்கிய தாயிடம் ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இன்று மாதத்துடைய மூன்றாவது சனிக்கிழமையாக இருப்பதால் ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இன்று விசேஷமாக நோயாளிகளுக்கான பிரார்த்தனை நடைபெறும். 10:30 மணிக்கு அன்னைக்கு பிடித்த ஜெபமாலை, தொடர்ந்து திவ்யர்க்கனை ஆசீர்வாதம், தோத்திரப்புலி, நோயாளிகளுக்காக விசேஷ பிரார்த்தனை திவ்யர்க்கனை ஆண்டவருடைய பிரசனத்தோடு நடைபெறும். அதனைத் தொடர்ந்து வேண்டுதல் திருப்பலியும் திருப்பலியுடைய இறுதியில் நோயாளிகளுக்கான எண்ணெயானது அபிஷேகம் செய்யப்பட்டு ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்படும். தொடர்ந்து நடக்கக்கூடிய குணமளிக்கும் வழிபாட்டிலும் அன்பின் விருந்திலும் நீங்கள் அத்தனை பேரும் தவறாமல் பங்கேற்று மிகுதியான இறை ஆசிரோடு இல்லம் செல்ல உங்களை அன்போடு ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு வருகை என வரவேற்கின்றேன். ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயமானது பொள்ளாச்சியிலிருந்து சரியாக 12 கிலோமீட்டர் தொலைவில் ஆனைமலைக்கு முன்பாகவே முரளி மருத்துவமனை என்ற நிறுத்தத்தில் இறங்கி பொள்ளாச்சி மார்க்கமாக நடந்து வந்தால் 100 அடி தூரத்தில் ஆனைமலை ஆரோக்கிய தாயுடைய ஆலயத்தை பார்ப்பீர்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, தாயின்றி வெற்றி இல்லை, தாயிருக்க தோல்வி இல்லை. இந்த நாளில் எங்கெல்லாம் நம்முடைய ஆரோக்கிய தாய் வீற்றிருக்கின்றாரோ அங்கெல்லாம் அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் நம்முடைய தாயுடைய பரிந்துரையோடு நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் தேவன் இயேசு அவருடைய பரிந்துரையோடு நம்முடைய ஜெபத்தை கேட்டு அத்தனையும் அவர் கொடுத்து கொண்டிருக்கின்றார் ஆசீர்வாதமாக. இன்றைய நாளில் நீங்கள் நினைத்த காரியங்கள், தொழில், படிப்பு, பிள்ளைகளுக்கு நல்ல இடத்தில் இடம் கிடைக்க வேண்டும் படிப்பதற்காக, அல்லது வேலை கிடைக்க வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை செல்வம் கிடைக்க வேண்டும், நல்ல உடல்நலம் கிடைக்க வேண்டும் என்ற பலதரப்பட்ட கோரிக்கையோடு விண்ணப்பத்தோடு இந்த நாளை நாம் தொடங்கி இருக்கக்கூடும். வெளிநாட்டு பயணமாக இருக்கலாம், உள்நாட்டு பயணமாக இருக்கலாம். பலதரப்பட்ட தடைகள் நீங்க வேண்டும், சாபங்கள் ஒழிய வேண்டும், இன்னும் நல்ல உடல்நலத்தோடு வாழ வேண்டும், சந்தோஷத்தோடு வாழ வேண்டும், மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும், பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வேண்டும் என்ற பற்பல கோரிக்கையோடும் விண்ணப்பத்தோடும், மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை கொடுக்க வேண்டும், அல்லது கடன் சுமையிலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும், புதிய தொழிலை தொடங்க இருக்கின்றோம், அல்லது இந்த இடத்துல இந்த கடையை ஆரம்பிக்கலாமா, இந்த தொழிலை ஆரம்பிக்கலாமா, இது வெற்றி பெறுமா, இதுவும் நிறைய ரிஸ்க் எடுக்க வேண்டியதாக இருக்குது, நிறைய பணம் செலவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது, சந்தேகத்தோடு இருக்கிறோம், இருமனதோடு இருக்கின்றோம் என்ற பலதரப்பட்ட நிலை. இங்கு பொண்ணு கொடுக்கலாமா, மாப்பிள்ளை எடுக்கலாமா, அல்லது இப்படி இருக்குமா அப்படியா என்று பலதரப்பட்ட எல்லா சந்தேகங்களையும் எல்லா கேள்விகளையும் நம்முடைய ஆனைமலை ஆரோக்கிய தாயுடைய பாதத்துல சமர்ப்பிப்போம். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். வர இருக்கக்கூடிய நாட்களில நம்முடைய தாய் ஆனைமலை தாய் உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் பரிந்து பேசுகிறார். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க. இந்த நாளில இங்கு நடக்கக்கூடிய எல்லா வழிபாட்டுகளிலும் உங்களுக்காக, உங்கள் குடும்பத்தாருக்காக, வெளிநாட்டில் உள்நாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள், அறிந்தவர், தெரிந்தவருடைய பிள்ளைகள், பேர குழந்தைகள் அத்தனை பேருக்காகவும் இணைந்து திருப்பலியில விசேஷமாக ஜெபிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். கண்டிப்பாக உங்களை நினைவு கூர்ந்து ஒப்புக் கொடுப்போம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளுடைய நற்செய்தி பகுதிக்கு வருவோம். நேற்று ஆண்டவர் ராயப்பருடைய இறுதி காலத்தை பற்றியும் ராயப்பருடைய அன்பை பற்றியும் அறிந்து கொண்ட தேவன் இந்த நாளில மற்றவர்கள் யோவான் எப்படி இறக்கப் போகிறார், யோவானை பற்றி இன்னும் சொல்லவில்லையே என்றெல்லாம் பலதரப்பட்ட கேள்விகளுக்கு மத்தியிலே கேட்கப்படுகின்றது. ஆண்டவர் என்ன சொல்கிறார்? நான் வரும் வரையில் அவன் உயிரோடு இருப்பது நலம்தானே, அவன் இன்னும் நல்லாக இருக்க வேண்டும் நான் நினைப்பது உங்களுக்கு என்ன கஷ்டம் என்று கூறுகிறார். தேவனை பொறுத்தவரையில் இதோ அவர் பாரபட்சம் பார்ப்பதில்லை. மனிதன் தான் பாரபட்சம் பார்க்கின்றான், ஏற்றத்தாழ்வு பார்க்கின்றான். அல்லது நான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும், அவனுக்கு என்ன நிகழும், என் குடும்பம் இப்படி ஆகிவிட்டது, மற்றவருக்கு என்ன நிகழும், மற்றவருக்கு என்ன நிகழாது என்று பலதரப்பட்ட கேள்விகளுக்கு மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? நான் வருவரையில் அவர் நலத்தோடு இருந்தால் உனக்கு என்ன பிரச்சனை? நான் அவனை ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கல, அது என்னுடைய பிரச்சனை. நீ ஏன் தேவையில்லாத கேள்விகளை கேட்கிறாய்? உற்று, நான் படைத்தவன், நான் பராமரிப்பேன். இதோ நான் அவரை பாதுகாப்பேன், பராமரிப்பேன், அவருக்கு என்ன தேவையோ அதை நான் கொடுப்பேன். நீ அதுல தயவு செய்து ஏதோ நுழையாத, கேட்காத, இறைவனுடைய பணியில நீ முன்வராத. நிறைய மக்கள் நாம் நம்முடைய வாழ்க்கையை சந்தித்திருக்கிறோம். நிறைய பேர் கடவுளைப் போல தீர்ப்பிடுவார்கள். இவனுக்கு இப்படித்தான் ஆகணும், இவனுக்கு இப்படியெல்லாம் இவன் இருந்ததுனாலதான் இப்படியெல்லாம் நடந்துச்சு, இப்படி அப்படி என்று தேவையில்லாத ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கக்கூடியவர்கள். கடவுளைப் போல இவர்கள் நீதிமான்களாகவும், கடவுளைப் போல இவர்கள் நேர்மையாளர்களாகவும், கடவுளைப் போல இவர்கள் உண்மையுள்ளவர்களாகவும் தங்களை பாவித்துக் கொண்டு மற்றவர்களை சபிப்பது, மற்றவர்களை குற்றம் சாற்றுவது, மற்றவர்களை பழித்துரைப்பது அன்றாட வாழ்க்கையில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தேவன் என்ன கூறுகிறார்? மற்றவர்களை இப்படி நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று நான் கணக்கில் வைத்திருக்கின்றேன், நான் என்னுடைய எண்ணத்தில் வைத்திருக்கின்றேன், நான் உன்னை உயர்த்துவேன், இதோ உன் குடும்பம் உயரும், நீ உயர்வாய், உன் பிள்ளைகளுக்கு நல்ல மனமாற்றத்தை கொடுப்பேன், நல்ல படிப்பறிவை கொடுப்பேன், அவர்கள் உன்னை விட சிறந்தவர்களாக இருப்பார்கள், இதோ அவர்களால் நீ பேர் பெற்றவராக மாறுவீர்கள் என்று நான் நினைத்தால் மற்றவர்களுக்கு என்ன என்று இந்த நாளிலே கேட்கின்றார். பிரியமான சகோதர சகோதரி, நினைத்து பார்ப்போம். இப்படித்தான் அமெரிக்க நாட்டினுடைய அதிபராக ஆபிரகாம் லிங்கன் வாழ்ந்த காலத்தில் அவருக்கு பர்சனல் அசிஸ்டண்டாக பிஏவாக பணியாற்றிய ஒரு இளைஞன். உள்நாட்டு கலவரம் வெடித்தது. அவனுக்கு அதிகமான வேலையும் உதவியாளருக்கு, ஆபிரகாம் லிங்கனுடைய அந்த உதவியாளருக்கு இல்லை. ஒரு நாள் அந்த இளைஞன் சென்று ஆபிரகாம் லிங்கனுடன் சொன்னான், ஐயா, இந்த வேலையெல்லாம் ஒரு பெண்மணி செய்யக்கூடிய வேலை. நான் இந்த வேலையை விட்டு விட்டு நாட்டிற்காக நான் உழைக்க வேண்டும். ஆகையால் என்னை போர்க்களத்தில் அனுப்புங்கள். அங்கு நான் போரிட்டு மாண்டாலும் பரவாயில்லை, இந்த நாட்டிற்காக உயிரை கொடுக்க வேண்டும் என்று கூறினானா. அதற்கு ஆபிரகாம் லிங்கன் கூறினாராம், நாட்டுக்காக உயிரை கொடுப்பது மட்டும் தியாகம் அல்ல, நாட்டுக்காக வாழ்வதும் தியாகம் என்று கூறினார். இதோ வாழ்வதும் மடிவதும் தியாகம்தான். நாட்டிற்காக உயிரை கொடுத்தாலும் அல்லது நாட்டிற்காக வாழ்ந்தாலும் ஒன்றுதான் என்று கூறினாராம். என்று நாம் ஆண்டவருக்காக உயிரை கொடுக்கின்றோமா, ஆண்டவருக்காக வாழ்கின்றோமா? முடிந்தவர்கள் உயிரை கொடுக்கின்றார்கள், முடியாதவர்கள் வாழ வேண்டும். அந்த இறைவனுக்காக வாழ வேண்டும், அந்த கிறிஸ்துவுக்காக வாழ வேண்டும். அந்த கிறிஸ்துவுக்காக உண்மையாகவும் நேர்மையாகவும் தன்னுடைய கடமைகளை, எப்படிப்பட்ட கடமையாக இருந்தாலும், கணவன் மனைவி பிள்ளைகள் ஆசிரியர் என்ன பொறுப்பில் இருந்தாலும் அவரவர் கடமையை உணர்ந்து பார்த்து அந்த கடமைக்கு ஏற்றார் போல வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நாளுடைய நற்செய்தி நமக்கு கூறுகின்றது. ஒன்றில் ஆண்டவர் நான் ஆசீர்வதிக்கின்ற போது உனக்கென்ன பொறாமை என்று கேட்கின்றார். இரண்டாவது பகுதியில் இதோ யோவான் எப்படி இறப்பார் என்பது முக்கியமல்ல, அவர் எனக்காக வாழ்ந்தாலே போதும், அதுவும் அவருக்கு கிடைக்கக்கூடிய மாபெரும் பரிசு. மனசாட்சியாக வாழ்வது மட்டுமல்ல, மறைசாட்சியாக வாழ்வதும் கூட. அன்றாட வாழ்க்கையில துன்பத்தை, துயரத்தை, வேதனையை, கஷ்டத்தை நினைத்து அதற்காக வாழ்வு கொடுக்கின்றோமே, அப்படிப்பட்ட வாழ்வு வாழ வேண்டும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்வு என்று கூறுகின்றார். நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, உயிரை கொடுப்பதை விட வாழ்வதும் மேலானது. நாங்கள் உமக்காக வாழ வேண்டும், என் குடும்பத்திற்காக வாழ வேண்டும், உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழ வேண்டும். எங்கு சென்றாலும் உம்மை பிரதிபலிக்கக்கூடிய நபராக, நல்ல கிறிஸ்தவர்களாக, அதுவும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டும். அப்படிப்பட்ட அனுக்கிரகத்தை பாக்கியத்தை கொடுத்து உம்முடைய வல்லமையால் நிரப்பும். இன்று சனிக்கிழமை ஆனைமலையில் வீற்றிருக்கக்கூடிய ஆரோக்கிய தாயை என்னுடைய பிள்ளைகள்லாம் ஏதோ படித்து நல்ல மதிப்பெண்கள் வாங்கியிருக்கிறார்கள். அவருக்கு நல்ல பள்ளியில் கல்லூரியில் இடம் கிடைக்க வேண்டும், மெரிட்டில் இடம் கிடைக்க வேண்டும். நீட் தேர்வில் அவங்க எழுதியிருக்காங்க. ஆனால் நீட்டுக்கு ஏற்றார் போல மதிப்பெண்கள் இல்லை, கட் ஆஃப் எவ்வளோ வரும்னு தெரியல. இருந்த போதிலும் இந்த பிள்ளைகளாம் கண்டிப்பாக கவுன்சிலிங்கில் மெரிட்டில் போகணும், நல்லா படிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும். தாயே அம்மா எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. ஏதோ இன்னும் பலதரப்பட்ட நிலையில வெளிநாட்டில் உள்நாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள், அறிந்தவர் தெரிந்தவர் எல்லாம் ஏதோ தாயே அம்மா உம்மிடம் ஜெபிக்க கேட்டிருக்கிறார்கள். அவருடைய ஜெபங்களை, அவருடைய கருத்துக்களை, அவருடைய விண்ணப்பங்களை உடைய பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். ஆசீர்வதிங்கம்மா. அவர்களெல்லாம் ஒரு நாள் ஆனைமலை ஆரோக்கிய ஆலயத்துக்கு சாட்சியாக வர வேண்டும். அப்படிப்பட்ட சாட்சி உள்ள பிள்ளைகளாக வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.